ஓசூரில் இடம்பெயரும் யானை கூட்டங்களால் விளைபயிர்களுக்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் மனித உயிர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் வலசை பாதை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளின் தொடர்ச்சியாகவே ஓசூர் ஆனைமலை காடுகள் உள்ளன. அடர்ந்த வனப்பகுதிகளையும் யானைகளின் வலசை பாதைகளையும் ஆனைமலை காடுகள் என்று அழைக்கப்படும் நிலையில் கர்நாடக மாநிலம் பன்னார்கட்டா வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் யானை கூட்டங்கள் அதன் வலசை பாதையில் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் வரை பயணித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி, தேன்கனிக்கோட்டை, ராயக்கோட்டை, ஓசூர் வனப்பகுதிகள் வழியாக ஆந்திர மாநிலத்தில் உள்ள கவுண்டன்யா வனவிலங்கு சரணாலயத்திற்கு செல்கிறது. அக்டோபர் மாதத்திலிருந்து பிப்ரவரி மாத இறுதி வரை யானைகளின் இடம்பெயர்வு இருக்கும் என்றும் கடந்த பத்து ஆண்டுகளில் யானைகள் பயணிக்கும் இந்த முன்னூறு கிலோமீட்டர் வலசை பாதையில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கும் கிராம மக்கள், இருவழி சாலையாக இருந்த கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை தற்போது ஆறு வழி பாதையாக மாறியுள்ளன. இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகனங்களின் போக்குவரத்து அதிகரித்திருப்பதால் யானைகள் அதன் வலசை பாதையில் பயணிக்க முடியாமல் தவித்து வருகின்றன.
எங்கள் இதுக்கு வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஏக்கராக்கு மேலே காலி பண்ணுது. இந்த விவசாயிங்களை வந்து ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க. இது வந்து வனத்துறை ஆஃபீஸருங்க நல்லா குறைஞ்சபட்சம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு வந்து இந்த நடவடிக்கை எடுத்தாவே போதும், எங்களுக்கு காசே தேவையில்ல. அவங்க கொடுக்குற காசு எங்களுக்கு எதுக்கும் பத்தாது.
கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முடியாததால் மனித மிருக மோதல்கள் அதிகரிக்கின்றன. தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முடியாமல் தவிக்கும் யானைகள் ஓசூர் போடூர் பள்ளம், சானமாவு வனப்பகுதிகளில் தஞ்சமடைகின்றன. ஓசூர் சானமாவு வனப்பகுதியில் அவற்றுக்கான உணவு கிடைக்காததால் வேறு வழியின்றி சானமாவு வனப்பகுதிக்குள் அருகே உள்ள பீஜேப்பள்ளி, ஆழியாளம், ராமாரம், பாத்தக்கோட்டா போன்ற கிராமங்களில் உள்ள விவசாய பயிர்களை நாசம் செய்கின்றன. கடந்த ஆண்டில் மட்டும் ஓசூர் வனப்பகுதியில் யானை தாக்கியதில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் மூன்று பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர்.
அஞ்சு மணிக்கு மேலே ஆனாலே யானைலாம் ஊருக்குள்ளே வந்துடுது. ஸ்கூல் பசங்க, டியூஷனுக்கு போகிறவங்க, வேலையிலேருந்து வர்றவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸுங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கணும் எங்களுக்கு. பனி இருக்கிறதுனால, பனி மூட்டமாக இருக்கிறதுனால அஞ்சு மணிக்கு மேலே வெளியவே வர்றதுக்கு ஆகுறதில்ல. நாங்கள் நடமாடுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது.
கட்டுப்படுத்த முடியாத வளர்ச்சியால் வனப்பகுதிகள் விவசாய நிலங்களாகவும் காங்கிரீட் கட்டடங்களாகவும் மாறிப்போன நிலையில் வனப்பகுதியை ஒட்டிய மக்களின் வாழ்க்கை கடும் போராட்டமாகவே காணப்படுகிறது. பயிர் சேதத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் யானைகள் ஊருக்குள் நுழையாத வண்ணம் அகழிகள் அமைத்து தர வேண்டும் என்றும் வலசை பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அவற்றின் பாதையை அவற்றுக்கு ஒதுக்கினால் மட்டுமே மனித மிருக மோதல்கள் ஏற்படாது என விலங்குகள் நல ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். Murali, News seven Tamil, Hosur.